கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை. இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலையில் பல ரகங்கள் இருக்குது. ஒரு சிலர் வெளிநாட்டில் இருந்து சம்பாரிச்சு கொடுத்துட்ருப்பாங்க. இங்கே வீட்டில் இருந்து எல்லா பேரும் மனைவி, மக்கள், பிள்ளை குட்டி எல்லாம் சந்தோஷம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அனுப்பிட்டு இருப்பார். இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்காங்க, அவர் பேரில் சொத்து பத்து எல்லாம் நிலம் புலம் எல்லாமே இருக்கும். ஆனால் ஏதாச்சும் கேஸுக்கு வம்பு வழக்குன்ட்டு இருக்கும். அவர் அதை விற்றோ இல்லை அடகு வச்சோ ஒத்தி வச்சோ எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருப்பார். அதுவும் இருந்து அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க எப்படின்டா டாக்டர் சொல்லியிருப்பார், நீங்கள் அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்க, உங்களுக்கு சுகர் இருக்குது ப்ரெஷர் இருக்குன்ட்டு. அவங்க மட்டுமே கண்ணு முன்னாடி எல்லா பொருளுமே இருக்கும். ஆனாலும் இருந்து அவங்களால அனுபவிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். சரி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்டா, ஜாதகத்தை பார்த்து அழகாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான கிரக அமர்வுகள் எப்படி இருக்கும்டா, சந்திரனுக்கு சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி லக்னத்துக்கு மறைவு நிலையில் இருந்தாலோ நிச்சயமாக இந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். இது சந்திரனுக்கு சுக்கிரனும் மறைவு பெற்று லக்னத்துக்கு லக்னாதிபதி 6, 8 பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா நிச்சயமாக இருந்தாலும் அனுபவிக்க முடியாத ஒரு நிலை அவங்களுக்கு வந்தே சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.